ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து எதிரான நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி இந்திய அணி வெற்றிக்கு இதுதான் காரணம், ஏமாற்றி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு அதிரடியாக பேட்டி விட்டிருக்காருங்க ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனான பேட் கமெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டி டுவெண்ட்டி போட்டி நேற்று நடந்துச்சு. இந்திய அணி சூப்பராக வெற்றி பெற்றது இல்லாமல் சீரீஸை வெற்றி பெற்றாங்க. அது குறித்து ஆஸ்திரேலிய அணியின் கேப்டனான பேட் கமெண்ட்ஸ் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு ஆபத்தான அணி, இந்திய அணியை பார்த்தா கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஏன்னா டி டுவெண்ட்டி டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அவங்க ஹோம் கிரவுண்டில். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த விதி ரொம்ப அற்பு இது புதுசாக இருக்குங்க. ஏன்னா ஹர்ஷித் ராணா ஏன் எடுத்துகிட்டு வந்தாங்க சிவம் துபேக்கு பதில்னு தெரில, இம்பாக்ட் பிளேயராக. அந்த விதி எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அதனால தான் இங்கிலாந்து அணி தோத்தாங்க நான் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹர்ஷித் ராணா போட்ட ஓவர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவர் எடுத்த மூன்று விக்கெட் ரொம்ப குரூஷியலான விக்கெட்டு. அதனால தான் இந்திய அணி வெற்றிக்கு முக்கிய காரணம். இந்திய அணி வெற்றி பெற்றது ஏமாற்றி தான் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு ஆதங்கமாக பேசியிருக்காருன்னு சொல்லலாம் ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமெண்ட்ஸ். அவர் சொல்கிறது எப்படிங்க இது இது ஐசிசி ரூல்ஸ்லேயே இருக்குது இம்பாக்ட் பிளேயர் வர்றதுன்றது. அது நீங்கள் சொல்லலாம் ஐபிஎல்ல மட்டும் தானே இருக்குன்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. இன்டர்நேஷ்னலில் கூட ஒரு பிளேயருக்கு இன்ஜுரியோ இல்லை அவங்களால முடியல விளையாட முடியலும் போது ஒரு இம்பாக்ட் பிளேயரை எடுத்துகிட்டு வரலாம். இது ஐசிசி ரூல்ஸில் இருக்குது. அதனால் இந்திய அணி ஏமாற்றி தான் ஜெயிச்சாங்க, ஏமாற்றி தான் தொடர வேண்டாங்கன்னு சொல்லிட்டுலாம் பேசுறது ரொம்ப ஓவருங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா இன்னத்தி சோஷியல் மீடியா ரொம்ப அப்படியே கலங்கிட்டு இருக்கும். அதனால் இந்திய அணி நான் எப்படி சொல்கிறது, ஏமாற்றிலாம் ஜெயிக்கலுங்க, உண்மையாக தான் ஜெயிச்சாங்க. அது மட்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இது மாதிரி பேசிட்டு வந்திருக்காங்க, தப்பாக புரிஞ்சிருக்காங்க. தப்பாலாம் இல்லைங்க, அது ரூல்ஸில் இருக்குது. ஆனால் ஹர்திக் பாண்டியோட பேட்டிங் சொல்லி அவனுங்க என்ன அடி அடிச்சாருங்க எப்பா. ஜோஃப்ரா ஆச்சர் ஓவராக இருக்கட்டும், அப்புறம் இந்த முகமது சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் சூப்பராக போட்டார், அவரும் ஓரி பிரித்து மேஞ்சார். சிவம் துபே ஸ்பின்னரு கோசரம் அமிச்சாங்க தலைவனை, ஸ்பின்னரையும் அட்டாக் பண்ணுறாரு, ஃபாஸ்ட் பவுலிங்கும் செம்மையாக அட்டாக் பண்ணி அவரோட டேலண்ட் காட்டினாருங்க. நம்ம சிஎஸ்கே பிளட்டு கண்டிப்பாக செம்ம ஒரு எப்படி சொல்கிறது செம்ம ஃபார்மில் இருக்கார். இந்த போல் இது போன்ற ஒரு டீம் இருக்கிறதுனால தாங்க இந்திய அணி டாமினேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க டி டுவெண்ட்டியில் சொல்லலாம். ஏன்னா இந்திய அணி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டியில் கன்சிடரேட்டாக பதினேழாவது வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாதுங்க. தொடர்ந்து பதினேழு சீரீஸு ரொம்ப ஹோம் கிரவுண்டில் ஜெயிச்சிருக்காங்க. எந்த ஒரு டீமும் நம்ம கோட்டையில் வந்து நம்மளை வீழ்த்த முடியல. இது எவ்வளோ பெரிய விஷயங்க கண்டிப்பாக. அது போல் தான் டெஸ்ட்டு இருந்துச்சு. ஆனால் நியூசிலாந்து வந்து நம்மளை தாக்கிட்டாங்க. இப்போ டி டுவெண்ட்டியில் அதை அப்படியே கண்டினியூ பண் பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு நல்ல தரமான அணியாக தாங்க இருக்காங்க. அதனால தான் ஆஸ்திரேலியா கேப்டன் பேட் கமெண்ட்ஸ் கூட வாழ்த்துக்கள் தெரிவிச்சு இது இல்லாமல் ஒரு குறையும் சொல்லியிருக்காரு. பட் நம்ம கிங்குனா கிங்கு தாங்க, ஹோம் கிரவுண்டில் நம்ம தான் கிங்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியனோட கேப்டன்ஷிப் கூட சூப்பராக இருந்துச்சுங்க. சூரியகுமார் அதோட கேப்டன்ஷிப் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி ஃபிஃப்த் டி டுவெண்ட்டி போட்டியை வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க, ஆஸ்திரேலியா அணி கேப்டன் பேட் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசியிருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.